அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு புத்தகம். இன்று நாம் பார்க்கக்கூடிய புத்தகம் Malcolm Gladwell என்ற ஒரு பிரபல நூலாசிரியர் எழுதிய outliers என்ற அந்த புத்தகம். Outliers அப்படின்னா யார்? அவுட்லயர்ஸ்னால் சாதாரண விதிகளுக்கு பொருந்தாதவர்கள், எல்லாவற்றையுமே மீறி ஒரு வெற்றி பெற்றவர்கள், இல்லை ஒரு சாதித்து காட்டியவர்கள், நாம் போட்டு வைத்திருக்கக்கூடிய அந்த ஒரு கணக்கிற்குள் அடங்காதவர்கள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். ஸோ அப்படிப்பட்டவர்கள் எப்படி உருவாகுகிறார்கள்? அது எந்த துறையாக இருந்தாலும் சரி, ஒரு பெரிய கலை வித்வானாக இருக்கட்டும், ஒரு பெரிய ஸ்போர்ட்ஸ்மேனாக இருக்கட்டும், இல்லை ஒரு பெரிய பணக்காரராக இருக்கட்டும், யாராக வேணால் இருக்கட்டும், அவர்கள் எப்படி வெற்றி பெறுகிறார்கள், சாதாரண சூழ்நிலைகளிலிருந்து எப்படி விலகி வெற்றி பெறுகிறார்கள் என்பதை ஆராய்ந்து சொல்லக்கூடிய ஒரு புத்தகமாக இருக்கிறது. ஸோ இந்த புத்தகம் என்னென்னா ஒரு மோட்டிவேஷ்னலாகவும் நம்ம எடுத்துக்கலாம் இதை. ஏன்னா இதில் தெளிவாக சொல்கிறாங்க, ஒரு முக்கியமான கருத்தை வலியுறுத்துகிறார். என்ன அப்படின்னா, நிஜமாவே நீ பெரிய ஜீனியஸ் ஆகணும் அப்படின்னா ப்ராக்டிஸ், ப்ராக்டிஸ் மேக்ஸ் பர்ஃபெக்ட் என்று சொல்வார்கள். தமிழில் திருவள்ளுவர் ஏற்கனவே சொல்லியிருக்கிறார், தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த புத்தகத்தில் திரு Malcolm Gladwell அவர்கள் எந்த கருத்தை ரொம்ப முன்வைக்கிறார் அப்படின்னா, பெரிய பெரிய இசைக்கலைஞர்கள், பெரிய அறிஞர்கள், பெரிய ஸ்போர்ட்ஸ்மேன், இவங்க எல்லாரையும் எடுத்துட்டு எப்படி இவர்கள் வெற்றி பெற்றார்கள் அப்படின்னு சொல்லி ஆராயும் பொழுது அவங்களுக்கு பின்னால் அவர்களுடைய விடாமுயற்சி இருந்திருக்கிறது, அவர்களுடைய கடின உழைப்பு தெரிந்திருக்கிறது அப்படின்ற அந்த கருத்தை முன்வைக்கிறார். குறிப்பாக சொல்கிறாங்க மொசாட். மொசாட் எல்லாருக்குமே தெரியும், அவர் ஒரு இசை ஞானி, ஒரு பெரிய அளவு சிறந்த இசையை கொடுத்தவர் என்று சொல்வார்கள். அவர் சின்ன வயசுலேயே மிகப்பெரிய இசைகளை எல்லாம் வடிவமைத்தார், கம்போஸ் பண்ணார்னு சொல்லி அவரை புகழாதவர்கள், அவருடைய இசைக்கு மயங்காதவர்கள், அந்த இசையை அறிந்தவர்கள். அவர் எப்படி இப்படிப்பட்ட பெரிய புகழை அடைந்தார், எப்படி அவரால் அவ்வளவு சிறப்பாக இசையமைக்க முடிந்தது அப்படின்னா, அவர் சின்ன வயதிலிருந்து 3 வயதுக்கு மேலே இருந்து அவர் அந்த இசையை பயிற்சி செய்து வந்திருக்கிறார். பயிற்சினா அவங்க வீட்டில் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி அவருக்கு கிடைத்திருக்கிறது, அதை வைத்து அவர் அதை செய்திருக்கிறார். அதை செய்ததுனால அவர் ஒரு பெரிய எக்ஸ்ட்ராடினரி ஜீனியஸாக அவரால் முடிஞ்சது அப்படின்ற அந்த கருத்தை முன்வைத்திருக்கிறார். அதே போல் திரு பில் கேட்ஸ் அவர்கள். பில் கேட்ஸ் கம்ப்யூட்டர் உலகத்தில் ஒரு முடிசூடா மன்னன், மிகப்பெரிய பணக்காரர், மைக்ரோசாஃப்ட் அப்படின்னு சொல்லி எல்லா கம்ப்யூட்டர்லேயும் அந்த கோடிங் தான் இருக்குது, அந்த சாஃப்ட்வேர் தான் இருக்குது. என்ன காரணம் அப்படின்னா, சின்ன வயசில் அவருக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது கம்ப்யூட்டரில் உட்கார்றதுக்கு. அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணிக்கிட்டார். தொடர்ந்து மற்றவர்கள் யாரும் யூஸ் பண்ண முடியாது, இல்லை யூஸ் பண்ண வாய்ப்பு இல்லை. இவர் வந்து தொடர்ந்து அந்த கம்ப்யூட்டர்களை யூஸ் பண்ணி அதில் வந்து ஒரு பெரிய பாண்டித்யத்தை பெற்றார். அதன் மூலமாக அந்த மைக்ரோசாஃப்ட் கம்பெனியை வந்து நிறுவினார். அதே போல் பீட்டில்ஸ் மிகப்பெரிய ஒரு பாடகர்கள். என்ன காரணம்னா, ஹாம்பர்க் ஜெர்மனியில் இருக்கக்கூடிய கலை விழாவில் அவங்களுக்கு வந்து பர்ஃபார்ம் பண்ண வாய்ப்பு கிடைச்சிது. அதில் வந்து திருப்பி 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 அவர்கள் வந்து அந்த பாடல்களை அங்கே தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணதுனால அவங்க வந்து ஒரு பெரிய இடத்தை அடைய முடிந்தது அப்படின்னு சொல்லி ஆதாரங்களோடு இந்த புத்தகத்தில் வந்து அவர் வந்து பேசியிருக்கிறார். இதில் வந்து ஒரு மிக மிக முக்கியமான கருத்தை, திராவிட சித்தாந்தம், சமூக நீதி கருத்துக்களை ஒத்து இருக்கிறது அவருடைய ஆராய்ச்சி. அதுதான் நமக்கு வந்து எல்லாத்துக்குமே வந்து ஒரு பெரிய ஒரு அதிசயம். நமக்கு தெரியும் சமூக நீதி எவ்வளவு முக்கியம் என்று. அதை வந்து இந்த புத்தகத்தில் வந்து ப்ரிவிலேஜ், பர்த் ப்ரிவிலேஜ் எப்படி வெற்றியை தீர்மானிக்கிறது அப்படின்றத வந்து தெளிவாக விளக்குகிறார். ஒரு முக்கியமான ஒரு வாசகத்தை சொல்கிறாரு. It is not enough to see how they are like, we should find out from where they are, which place they are from அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதாவது ஒரு மிக முக்கியமான சக்ஸஸ்ஃபுல்லான ஆள் எப்படி இருக்கிறார், எப்படி இருக்கார் அப்படின்றத மட்டும் பார்க்கக்கூடாது, அவர் எங்கிருந்து வந்திருக்கிறார் என்பதை பார்க்க வேண்டும். அது அவருக்கு எப்படிப்பட்ட ஒரு அனுகூலங்களை கொடுத்திருக்கிறது என்பதையும் பார்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஸோ இந்த புத்தகம் ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா இதை பல்வேறு பகுதிகளாக பிரித்திருக்கிறார். பல சுவாரஸ்யமான விஷயங்களை வந்து சொல்லியிருக்காரு. எப்படி வந்து நம்முடைய பர்த் எப்படி வந்து நமக்கு வந்து அது ஒரு டிஸ்டிங்க்ட், நீங்கள் எப்போ பிறக்குறீங்கன்றதே வந்து ஒரு டிஸ்டிங்க்ட் அட்வான்டேஜை கொடுக்கும் அப்படின்றாரு. இதற்கு வந்து அவர் வந்து அந்த கெனடியன் ஐஸ் ஹாக்கி டீமில் இருக்கக்கூடிய சிறந்த பிளேயர்ஸ் அவங்களுடைய லிஸ்ட் எடுத்து அவங்களுடைய லிஸ்ட் டேட் எல்லாத்தையும் போடுறாரு. என்ன அப்படின்னா, கனடா நாட்டில் வந்து கனடா ஐஸ் ஹாக்கி டீமில் நீங்கள் வந்து ப்ராக்டிஸை ஸ்டார்ட் பண்ணணும் கனடா முழுக்க. என்ன அப்படின்னா 10 வயசு ஆகணும். 10 வயசு ஆகணும் அப்படின்னா ஜனவரி வந்து கட் ஆஃப் டேட். ஸோ இப்போ பேரண்ட்ஸு, பெற்றோர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவர்களுடைய குழந்தைகளை வந்து 10 வயது ஆன உடனேயே கொண்டு போய் ஐஸ் ஹாக்கி டீமில் சேருவாங்க. ஸோ ஜனவரி 2, 2014 பிறந்தவர்கள் எல்லாம் இந்த ஜனவரி 2024 1ஆம் தேதிக்கு பிறகு செலக்ட் ஆக போகலாம். ஸோ இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, டாப் ஹாக்கி பிளேயர்ஸ் எல்லாரோடையும் லிஸ்ட் எடுக்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் இதில் தான் சிறந்த ஐஸ் ஹாக்கி பிளேயர்ஸ் இருக்காங்க. ஸோ இதை வந்து ஒரு சைக்காலஜிஸ்ட் வந்து ஆராய்கிறார். ஸோ ஆராயும் பொழுது என்ன கிடைக்கிறது அப்படின்னா, 10 வயசில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ அப்போ அந்த ஐஸ் ஹாக்கி ப்ரோக்ராமில் யார் சேரலாம்? 10 வயது கடந்தவர்கள் சேரலாம். ஸோ ஜனவரி 2ஆம் தேதி பிறந்தவர் யாரோட கம்பேர் பண்ணுங்க நீங்கள், 2024 இல்லை 2014 டிசம்பரில் பிறந்தவங்க இல்லை வந்து நவம்பரில் பிறந்தவங்களோட கம்பேர் பண்ணுங்கள்.
என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த 10 வயதில் இந்த ஒரு வருஷ இடைவெளி, ஆல்மோஸ்ட் ஜனவரி 2, 2014 பிறந்தவருக்கும் ஒரு டிசம்பர் 2024 பிறந்தவருக்கும் வயதளவில் ஒரு வருஷம்தான், ஒரு வருஷம் கூட டிஃப்ரென்ஸ் இல்லைன்னா கூட உடல் அளவில் அந்த 10 வயதில் வந்து ஒரு மிகப்பெரிய மாற்றம் இருக்கும், ஒரு டிஸ்டிங்டிவ் அட்வான்டேஜ் இருக்கும் இந்த ஜனவரியில் பிறந்தவர்களுக்கு அப்படின்றத சொல்கிறாங்க. ஸோ என்ன ஆகுது அப்படின்னா, ஹைட்டும் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருப்பாங்க, உடலும் வந்து டிசம்பரில் இருக்கவங்களோட கொஞ்சம் ஹெஃப்டியாக இருப்பாங்க ஜனவரியில் பிறந்தவர்கள் 11 மாத இடைவெளியில். ஸோ நீங்கள் வந்து உங்களுடைய அந்த டீமுக்கு செலக்ட் பண்ணும்போது யாரை செலக்ட் பண்ணுவாங்க அப்படின்னா, யார் வந்து நல்லா உயரமாக இருக்காங்களோ, யார் வந்து கொஞ்சம் எடை ஜாஸ்தியாக இருக்காங்களோ அவங்கள செலக்ட் பண்ணுவாங்க. ஸோ அப்போ நேச்சுரலி என்ன ஆகும் அப்படின்னா, ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் இதில் பிறந்தவர்கள் அவங்களுக்கு ஒரு அட்வான்டேஜ் இருக்குது. So over a period of time இந்த ஜனவரி, பிப்ரவரி, மார்ச்சில் பிறந்தவர்கள் சேர்ந்த உடனே அவங்களுக்கு நிறைய ட்ரைனிங் கிடச்சிரும், மற்றவங்கள விட நிறைய ட்ரைனிங் கிடச்சிரும். ஏன்னா அவங்கள வந்து பல ஊர்களுக்கு கூட்டிகிட்டு போவாங்க, டீமில் மேட்ச் விளாடணும், இதாக வேணும், சப்ஸ்டியூட்டாக வேணும், இதாக வேணும்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போவாங்க. ஸோ ஒரு 2 வருட காலத்தில் என்ன ஆகிடுது அப்படின்னா, இந்த ஸ்மால் அட்வான்டேஜ் வந்து அவர்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய சலுகையாக மாறிவிடுகிறது மற்றவர்களால். அதாவது நவம்பரில், டிசம்பரில், அக்டோபரில் பிறந்தவர்கள் வந்து அந்த அளவுக்கு இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு இதோடு சொல்கிறார், அந்த கணக்கோடு சொல்கிறார். அது ரொம்ப மிக மிக சுவாரஸ்யமாக இருக்கிறது. இப்படியுமா நம்ம இதில் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களுக்குமே வந்து எப்படி ஒரு காரணம் இருக்கிறது அப்படின்றத வந்து தெளிவாக இதில் வந்து சொல்லியிருக்காரு. இன்னொரு முக்கியமான விஷயத்த சொல்கிறாரு. உலகத்தில் இன்றைக்கி வந்து அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பெருந்தனக்காரர்கள், பெரிய பெரிய செல்வந்தர்கள், பெரிய குடும்பங்கள் எல்லாம் எப்போ அவங்களுடைய பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது 1850களில் வந்து அந்த தொழில் புரட்சி ஏற்பட்டது. இந்த தொழில் புரட்சியை யாரால் வந்து கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணியிருக்க முடியும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து 820லேருந்து 830க்குள்ளே பிறந்திருக்கணும். 820க்கு முன்னாடி பிறந்திருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 850ல் வந்து உங்கள் லைஃப்பில் நீங்கள் செட்டில் ஆகிருப்பீங்க, ரிஸ்க் எடுக்க மாட்டீங்க, முக்கியமான பெரிய வேலைகளை வந்து நீங்கள் வந்து துணிஞ்சு செய்ய மாட்டீங்க. 830க்கு அப்புறமா பிறந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அந்த வயசு வந்து உங்களுக்கு ரொம்ப கம்மியாக இருக்கும். ஒரு குறிப்பிட்ட அந்த ஒரு 10 வருட இடைவெளியில் பிறந்தவர்கள் இன்றைக்கி வந்து உலகத்தை ஆட்டி படைக்கக்கூடிய பணக்காரர்களாக மாறி இருக்கிறார்கள். ஸோ அவங்க வந்து அந்த 10 வருட இடைவெளியில் பிறக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி யார் இருந்தால், அதாவது இதெல்லாம் என்ன சொல்கிறாருன்னா ஹிடன் ஆப்பர்ச்சுனிட்டிஸ், இது வேறு யாருக்கும் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கிடைத்திருக்க வாய்ப்பு கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அவர் பட்டியலிடுகிறார், யாரெல்லாம் இதில் இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி பட்டியலிடுகிறார். அதில் யாரெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பர்த் இயர்ஸையும் கொடுத்துருக்காரு. ஜான் ராக்ஃபெல்லர் 1839, ஆண்ட்ரியூ கார்னெஜி 1835, ஃப்ரெட்ரிக் வேர்ஹாசர் அப்படின்னு ஒருத்தர் 1834, ஜேபி மார்கன் 1837, ஜார்ஜ் புல்மேன் 1831. ஸோ இப்படி ஒரு 10 பேரை வந்து கொடுத்துருக்காரு. இவங்கெல்லாம் யார் அப்படின்னா உலகத்தில் வந்து இன்றைக்கி வந்து பணக்காரர்கள், முதல் 100 பணக்காரர்கள் வரிசையில் இவங்க குடும்பங்கள் தான் இருந்து கொண்டிருக்கிறது. ஏன் அப்படின்னா அதுக்கும் என்ன சொல்கிறாருன்னா 1860லிருந்து 1970களில் தான் அமெரிக்கா உடைய அந்த பொருளாதாரம் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை சந்தித்தது. அந்த மாற்றத்தின் பலனை இவங்க எல்லாரும் வந்து அறுவடை செய்தார்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஸோ இது வந்து ஒரு insightful view of looking at things. மற்ற அப்போ நீங்கள் பணக்காரர் ஆக முடியாதா அப்படின்னு சொல்லி கேட்கலாம். இல்லை, கண்டிப்பாக நீங்கள் வந்து பணக்காரர் ஆக முடியும், நீங்கள் நினைத்ததை உங்களால் சாதிக்க முடியும். ஆனால் அதையும் தாண்டி ஒரு ஹிடன் சான்ஸ் இன் லைஃப் என்று சொல்வார்களே, அதுதான் இந்த விஷயம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே போல் கம்ப்யூட்டர் ரெவல்யூஷனை பற்றி பேசுகிறாரு. கம்ப்யூட்டர் ரெவல்யூஷனும் என்ன சொல்கிறாருன்னா, கம்ப்யூட்டர் வந்து எப்போ அமெரிக்காவில் புழக்கத்துக்கு வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா 1975களில் வந்துச்சு. ஸோ நீங்கள் வந்து அந்த ஒரு குறிப்பிட்ட வயசில் இருந்திருந்தணும், அந்த 75ல் நடக்கக்கூடிய அந்த புரட்சியில் நீங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட இதில் பிறந்திருந்தீங்க அப்படின்னா உங்களால் வந்து ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கியிருக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதற்கு வந்து அவர் சொல்லக்கூடிய உதாரணங்கள், பில்கேட்ஸ் 1955 பிறந்திருக்கார். பால் ஆலன் 1953 வந்து பிறந்திருக்கிறார். Steve jobs 1955. So இவங்களெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக அவங்க வந்து அந்த தொழில் தொடங்குவதோ இல்லை வந்து அடுத்து வாழ்க்கையில் என்ன செய்ய வேண்டும் அவர்கள் நினைக்கும் பொழுது அந்த 20லேருந்து 30 வயசுக்குள்ளே அப்போ தான் வந்து இந்த கம்ப்யூட்டர் வந்து பூம் ஆகுது. ஸோ இவர்களால் அந்த பெரிய மாற்றத்தை உருவாக்க முடிந்தது அப்படின்னு சொல்லி ஒரு அந்த முக்கியமான கருத்தை வந்து பதிவு செய்திருக்கிறார். அதே போல் பல விஷயங்களை வந்து சொல்கிறாரு. ஒரு முக்கியமான உதாரணத்தை சொல்கிறார். அதாவது எப்படி நீங்கள் வந்து நீங்கள் பிறந்த இடம், உங்களுடைய சூழ்நிலை எப்படி உங்கள் வெற்றியை தீர்மானிக்கிறது என்பதை தெளிவாக எதை சொல்கிறாருன்னா அந்த ஓக் மரத்தோடு ஒப்பிட்டு பேசுகிறார். ஓக் மரம் இருக்கிறதுல வந்து பெரிய மரமாக வருது. ஒரு ஓக் மரம் வந்து இருக்கிற இடத்துல பெரிய மரமாக வருது அப்படின்னா அதற்கு முக்கிய காரணமாக என்ன, அது என்ன அந்த விதையினால் வந்துடுதா? இல்லை, அவ்விதை அவர் எதோடு ஒப்பிடுகிறார்? நீங்கள் உங்களுடைய திறமை, நீங்கள் பிறக்கும்போது இருக்கக்கூடிய திறமையோடு ஒப்பிடுகிறார். பிறக்கும்போதே மூளையோடு பிறந்துட்டான், திறமையோடு பிறந்துட்டான்னு அந்த மாதிரி ஒன்றுமே கிடையாது அப்படின்றாரு.
பிறப்பால் யாருக்கும் எந்த வேற்றுமையும் கிடையாது, சூழ்நிலைகள் தான் உங்களை மாற்றுகிறது அப்படின்ற அந்த கருத்தை தான் இதில் வந்து முக்கியமாக முன்வைத்திருக்கிறார். அந்த ஓக் மரத்துடைய கதை என்ன அப்படின்னா, இப்போ ஓக் மரம் அந்த விதை போட ஒரு காட் விழுது, உயரமான அந்த மரமாக அது எப்படி மாறுகிறது அப்படின்னா முக்கியமான காரணம் என்ன? அங்கே இருக்கக்கூடிய அந்த மண் நல்ல செழிப்பான மண்ணாக இருக்குது. அதே போல் சூரிய ஒளி கிடைக்கிறது. சூரிய ஒளியை மறைப்பதற்கு சுற்றி எதுவுமே இல்லை. சின்ன வயசுலேயே அந்த ஓக் மரம் சிறிதாக இருக்கும் பொழுதே அதை வந்து எந்த ஒரு மிருகமும் இல்லை ஒரு பூச்சியும் போய் கடிக்கலை. ஸோ இதெல்லாம் அந்த ஓக் மரத்திற்கு கிடைத்த அனுகூலங்கள், அட்வான்டேஜஸ் இன் லைஃப். அந்த அட்வான்டேஜை வச்சு அவங்க வந்து அந்த ஓக் மரம் வந்து அவ்வளவு பெரிதாக வளர்ந்திருக்கிறது. இப்படித்தான் மனித வாழ்க்கையும். பிறப்பால் எல்லாம் ஒன்று தான், ஆனால் உங்களுடைய சூழ்நிலை என்ன, யார் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க, capital of being at the right place. இதைத்தான் நம்ம என்ன சொல்கிறோம், சமூக நீதி என்று சொல்கிறோம். இதனால்தான் இடஒதுக்கீடு, மற்றவர்களுக்கு இந்த சோஷியல் கேபிட்டல் இருக்காது, அதனால் அவங்களுக்கு வந்து இடஒதுக்கீடு கொடுங்கள் என்று சொல்கிறோம். அதே போல் இதில் வந்து இன்னும் 2-3 முக்கியமான கருத்துக்களையும் வந்து முன்வைத்திருக்கிறார். மேத்தமேட்டிக்ஸ் எப்படின்னா, மேத்தமேட்டிக்ஸ் சார் நல்லா வருகிறது அப்படின்னா அதுக்கு வந்து நீங்கள் வந்து பிறக்கும்போதே உங்களுக்கு அந்த அறிவு இருக்குது, அதெல்லாம் கிடையாது, அப்படியெல்லாம் ஒன்றுமே இல்லை அப்படின்றாரு. மேத்தமேட்டிக்ஸையும் நீங்கள் ஹார்ட் ஒர்க்கால் கற்றுக்க முடியும் அப்படின்ற அந்த கருத்தை வந்து முன்வைக்கிறார். கிப்ஸ் ஸ்கூல் ப்ரோக்ராம் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு இதை சொல்கிறாரு. என்ன அப்படின்னா, அமெரிக்காவில் பண்ண ஆய்வில் வந்து குறைந்த வருமானம் இருக்கக்கூடிய அந்த குழந்தைகளுக்கும் நல்ல ஒரு அஃப்ளுவெண்ட் மிடில் கிளாஸில் இருக்கவங்க இந்த இரண்டு இவங்களுக்கும் என்ன வித்தியாசம், இவங்க தான் நல்லா படிப்பாங்க அப்படின்னு சொல்லி ஒரு மாயை நிலவியது. இல்லை, எதனால் அப்படின்னா, ஒரு வெக்கேஷன் இருக்குது, லாங் வெக்கேஷன் கொடுப்பாங்க. லாங் வெக்கேஷன்னா இந்த அஃப்ளுவெண்ட் பட் மிடில் கிளாஸில் இருக்கக்கூடிய அந்த பிள்ளைகள் அவங்கெல்லாம் வந்து ஏதாவது ஒரு சம்மர் கேம்புக்கு போவாங்க, சம்மர் ப்ரோக்ராம்ஸ்க்கு போவாங்க. அதன் மூலமாக அவர்கள் அவங்களுடைய அறிவை வந்து வளர்த்து கொண்டிருந்தார்கள். ஆனால் இந்த லோ இன்கம் குரூப்பில் இருக்கவங்களால அதை வந்து செல்ல முடியாத காரணத்தினால இவங்க வந்து இவங்களை விட குறைவானவர்கள், குறைவான ஒரு இது இருக்கக்கூடியவர்கள் அப்படின்ற அந்த ஒரு கருத்து நிலவி வந்தது. அதை வந்து உடைக்கும் விதமாக அந்த கிப்ஸ் ஸ்கூலில் என்ன பண்ணாங்க அப்படின்னா, லாங்கர் ஸ்கூல் ஹவர்ஸ், அதாவது சம்மர் வெக்கேஷனை வந்து குறைச்சாங்க. குறைச்சிட்டு இந்த லோ இன்கம் குரூப்ஸ் இருக்காங்க இல்லையா, இவங்களுக்கு வந்து சம்மர் ப்ரோக்ராம்ஸ் லீவ் விட்டாலும் சம்மர் ப்ரோக்ராமை அவங்களுக்காக ஸ்கூல்லேயே ஆர்கனைஸ் பண்ணாங்க. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ப்ரோக்ராம் ரன் பண்ண ஆரம்பித்த உடனே இந்த லோ இன்கம் குரூப்புக்கும் இந்த அஃப்ளுவெண்ட் மிடில் கிளாஸில் இருக்கக்கூடிய அந்த பிள்ளைகளுக்குமான அந்த தகுதி வேறுபாடு வந்து இல்லாமல் போய்விட்டது. எல்லாம் ஒரே லெவலில் போயிட்டாங்க. அந்த பள்ளியில் படித்தவர்களெல்லாம் மிகப்பெரிய சாதனைகளை புரிந்தார்கள் அப்படின்னு சொல்லி இந்த புத்தகத்தில் வந்து சொல்கிறாரு. இந்த புத்தகம் வந்து நம்முடைய அறிவு கண்களை திறக்கக்கூடிய புத்தகம். சமூக நீதி எதை அடிப்படையில் இருக்குது அப்படின்றதுக்கு ஒரு ஆதாரமாக இந்த புத்தகத்தை வந்து நம்ம சொல்லலாம். ஏதோ இது வந்து வெறும் நீங்கள் வந்து சமூக நீதி சமூக நீதினு சொல்லி இல்லாத ஒரு கான்செப்டை பற்றி பேசிகிட்டு இருக்கீங்க, சும்மா ஆயிரங்காலம் ஆயிரங்காலம்னு பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நம்ம மேல் விமர்சனம் வைக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் பதிலடியை கொடுத்திருக்கிறார் மால்கம் கிளாட்வெல். கண்டிப்பாக இந்த புத்தகத்தை படிங்க, இது உங்களுடைய அறிவு கண்களை திறக்கும். நன்றி, வணக்கம்.